ஹாய் காய்ஸ், நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல்ல இன்று வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளியில் உங்களுக்கு நிரந்தரமான பட்டதாரி ஆசிரியர் வேலைவாய்ப்பு வந்திருக்குங்க. ஸோ இந்த முறை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சு பாருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி அதிகமாக இருக்கு. ஸோ சம்பளமாக வந்து பார்த்தீங்கன்னா அரசு விதிகள் படி உங்களுக்கு சம்பளம் முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பளமாக கொடுக்குறாங்க. சனி ஞாயிறு லீவு, அதே மாதிரி கவர்மெண்ட் லீவுனா லீவு. ஸோ ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வேலை வாய்ப்பு கிடைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். இந்த ஆசிரியர் வேலை வாய்ப்பை பல பேர் தொழிலாக பார்க்காம குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா புனிதமான வேலை வாய்ப்பு. இருக்கிறதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசிரியர் தான் புனிதமான வேலை வாய்ப்பு. அடுத்த தலைமுறை எப்படி உருவாகுன்னு முடிவு பண்ணக்கூடியது ஆசிரியர் மட்டும்தான். ஸோ அப்படிப்பட்ட வேலை வாய்ப்பு கிடைச்சுன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்கு. இந்த முறை விட்டுட்டா நான் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்ல முடியாது. ஸோ ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி ஃபில் பண்ணிட்டாங்களா மறுபடியும் வேகன்சி வராது. ஸோ இருக்கும்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சு வாங்கிடலாம். நம்ம எவ்வளோ தான் வீடியோ போட்டாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆதரவுமே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டோ எதுவுமே நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க கிடையாது. உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க, இல்லையா விட்டுருங்க. ஸோ ஒன்றே ஒன்று ரிக்வஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க, அது மட்டும்தான், வேற ஒன்றுமே கிடையாதுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம விரிவாக பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அரசு உதவி பெறும் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியர் தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுவும் பட்டதாரியிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதுகலை பட்டதாரி ஆசிரியராக கேட்டிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், முதுகலைங்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான கல்வி தகுதி நம்மக்கிட்ட இருக்கான்னு நான் செக் பண்ணிக்கணும். இந்த பணி பொறுத்த வரைக்கும் நிரந்தரமான ஆசிரியர் பணி. தேவைப்படும் பாடம் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வணிகம் பாடம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எம்காம் பிஎட்டு நீங்கள் படிச்சிருக்கணும். பிகாம் முடிச்சுட்டு எம்காம் முடிச்சுட்டு பிஎட் படிச்சிருக்கணும். இது யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்? பொதுவான பிரிவினர் யார் வேணாலும் விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ சேலரி பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளமாக கொடுக்குறாங்க. ஸோ அடுத்த ஒன்று பாருங்க, விலங்கியலை வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இதுக்கு கல்வி தகுதியாக உங்களுக்கு எம்எஸ்சி பிஎட்டு நீங்கள் படிச்சிருக்கணும். பிஎஸ்சி முடிச்சுட்டு அடுத்து எம்எஸ்சி பிஎட் முடிச்சிருக்கணும். இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் பொதுவான பிரிவினர் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. சேலரி முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தவனு பார்த்தீங்கன்னா வேதியியல் பாடம் கேட்குறாங்க. கல்வி தகுதி எம்எஸ்சி ப்ளஸ் பிஎட் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும். இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பட்டியல் அருந்ததியினர் பிரிவினர் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நான் பார்த்தா ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பொது பிரிவினர், இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் அருந்ததியர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். சம்பளம் முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த பாடம் பொறுத்த வரைக்கும் பொருளியல் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இதுக்கு எம்ஏ பிளஸ் பிஎட் நீங்கள் படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பட்டியல் அருந்ததியரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரிவினர் மட்டும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரி பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா சம்பளமாக இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்க்கலாம். பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், பன்னெண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், டிகிரி அண்ட் டிசி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. Resume with photo, Aadhaar card, அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், சாதி சான்றிதழ், இதர சான்றிதழ், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். டெட் எக்ஸாம் இதெல்லாம் பாஸ் பண்ணியிருந்தீங்களா வைங்க, இல்லைனா விட்டுருங்க. எக்ஸ்பீரியன்ஸ் அதே மாதிரி தான், இதர சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். உங்களுக்கு லாஸ்ட் டேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்க. இன்னும் நாலு இருக்குது. ஸோ எல்லாமே டாக்குமெண்ட் எல்லாம் ரெடி பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிங்க. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பொறுத்த வரைக்கும் செயலாளர், துறைமுக மேல்நிலைப்பள்ளி, வஉசி துறைமுக குடியிருப்பு வளாகம், தூத்துக்குடி மாவட்டம் six two eight zero zero four. இந்த பின்கோடுக்கு இந்த அரசு தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். ஸோ நாம வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் அனுப்புவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டர் தான் அனுப்பணும். இதிலோட வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒன்று பண்ணணும். என்னன்னு கேட்டிங்களா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுடைய வெப்சைட்டு விஓசி டாட்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணி அதோட தான் டாக்குமெண்ட் வச்சு அனுப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஃபில் பண்ணுறது நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோவில் போடுறேன். ஸோ இது மாதிரி பயனுள்ள தகவலாம் நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணக்கூடாதுன்னா நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரே ஒரு லைக் பண்ணிங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சப்ஜெக்ட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கலாம், வேறு யாராவது உங்களுடைய ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களாவது பயனடையட்டும். Thanks for வாட்சிங்.